அப்படி அந்த பொண்ணு சொன்னதா வதந்தி பரப்புறாங்க. அப்படி அந்த பொண்ணு சொன்னதா தகவல், உண்மையான தகவல் இல்லை. இந்த தகவல் வந்து வதந்தியாக தான் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுது. அந்த பொண்ணும் அந்த அந்த தம்பி kavin வந்து பார்த்தீங்கன்னா இணைந்து இருக்கக்கூடிய நிறைய ஃபோட்டோ புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு வெளியிடுறாங்க.
புகைப்படம் வெளியே ஆ.
ஆனால் அந்த அந்த பையன் இருக்கான்ல சுர்ஜித்து, அவனுடைய மனநிலை என்ன இருக்கு, என்ன என்னவா இருந்திருக்குன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு குற்றவாளியாகவே வளர்ந்துருக்கான். அவனுடைய சமூக ஊடகங்கள், அவனுடைய கடந்த கால பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்களுடைய அந்த ஒரு சில அதாவது ஆபத்தான வசனங்களை வந்து முன்னிறுத்தியே, ஆமாம் குண்டஸ்டம் பாய்ந்திருக்கு.
ம். இன்னைக்கு குண்டா சட்டமும் பாய்ஞ்சிருக்கு.
இந்த மாதிரியான அல்ல ஒரு காவல்துறை அதிகாரிகளாக இருக்கக்கூடிய பிள்ளை. நான் இள அழகேந்திரன் படுகொலைக்கு காரணமே புதிய தமிழ் கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் தான் நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா kavin போன்றவர் படுகொலை செய்வதற்கு காரணமா இவர்கள் தான் இருக்காங்க. நீங்க ஜாதி பெருமையை பேசினாலே இந்த சிக்கல் தான். ஜாதி பெருமையை முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, பட்டியலினத்தவர்கள் பேசினாலும் அது குற்றம் தான். கால் உடல் முழுவதுமே அவனுக்கு கடுமையான காயங்கள், அவனுடைய ஆணுறுப்பு சிதைக்கப்பட்டுருச்சு. தலை துண்டித்து எடுத்தான், தலையவே துண்டிச்சுட்டான். தலையை துண்டிச்சு கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு போய் புதைச்சிட்டான், தலையவே துண்டை புதைச்சிட்டான். அப்ப இந்த மாதிரி ஆணவ கொலைகளை செய்வதற்கு தூண்டியது யாருன்னா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் நோக்கி அந்த சமூகத்தை தள்ளு மட்டும் இல்லாம அவர்களும் ஆணவ படுகொலை செய்வதற்கான வேலையை செய்த செய்ய வைத்தது யாருன்னா புதிய தமிழ் கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் தான். உதாரணத்துக்கு நாம் சொல்லணும்னா,
சமுதாயத்தை நீங்க படிக்கல.
இப்ப மிரட்டுறீங்களா நீங்க? ஜாதி ஜாதி மாறி கல்யாணம் பண்ணா உங்களை வெட்டிடுவாங்க, குத்திடுவாங்க. உங்க உள்நோக்கம் என்ன?
இல்ல இல்ல காதல் திருமணமே செய்யக்கூடாது.
இல்ல இப்ப என்ன சொல்ல வரீங்க நீங்க?
நான்
பெற்றோர் ஏத்துக்கலைன்னா காதல் திருமணமே தமிழகத்தில் நடக்கக்கூடாதுன்றீங்களா?
நான் நான் யார் கேட்கறாங்க இளைஞர்கிட்ட, நீ வந்து காதலை கொஞ்ச நாளைக்கு தியாகம் பண்றான்னு தான் சொல்றேன். அதனால சமூக அந்த சமூகத்தில் வந்து பொருளாதார சமநிலை வர வரலாம்.
இல்ல கொஞ்ச நாளைக்குன்னா என்னது, எப்போ வரும் அது?
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக kavin ஆணவ படுகொலை பேசாத ஊடகங்கள் இல்லை, பேசியிருக்கிறோம். காலம் முழுவதும் காலம் முழுக்க பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். இது தீர்வு வந்து சிறப்பு சட்டங்கிறது ரொம்ப உறுதியாக எல்லா இயக்கங்களும் ஒரே மித்த குரலாக சொல்லுது. அது சரியா? ஆனால் அந்த ஆணவ படுகொலையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் தான் என்னன்னு இருக்குல்ல. உங்கள் இயக்கம் சார் அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தற்காலிக நிவாரணமா நிரந்தர தீர்வா அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக நிவாரணம் அப்படின்ற மாதிரியே வந்து எல்லாருமே ஒரு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக ஒரு கருத்து சொன்னால் அதுக்கு பின்னாடி எல்லாரும் வரிசையாக போய்கிட்டு இருக்காங்க. ஆட்டு மந்தைகள் போல் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம போயிட முடியாது. என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த வன்கொடுமை தடுப்புச் சட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டால் வன்கொடுமை தடுப்பு சட்டம் பிசிஆர் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. அது ஆல்ரெடி இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்த சட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் என்ன மனநிலை இருக்காங்கன்னா ஜாதிய மனநிலையில தான் இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் அடிச்சிட்டாலோ அல்லது காய ஏதோ ஒரு பட்டியலினத்தவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் ஏதோ ஒரு மோதல் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மோதல் சம்மந்தமாக புகார் கொடுக்க போனால் முதல்ல காவல்துறை அதிகாரிகள் புகாரே வாங்குறது இல்லை.
ம்
பிசிஆர் வழக்குகளை சந்திப்பதற்கு வாங்குவதற்கே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு காவல் நிலையம் இருந்துச்சு. இப்போ அதை எடுத்துட்டாங்க, அது கிடையாது, இந்தியா முழுவதுமே கிடையாது. அதையும் மீறி போய் நம்ம கொடுத்தோம்னா, புகார் கொடுத்தோம்னா அந்த புகாரை பெருப்பா வாங்குறது இல்லை. அப்படியே வாங்கினாலும் வந்து என்ன செய்வாங்கன்னா எதிர்தரப்புட்டையும் ஒரு பெட்டிஷன் வாங்கிட்டு கவுண்டர் பெட்டிஷன் கவுண்டர் எஃப்ஐஆர் போடுறது.
ம்
யார் பாதிக்கப்பட்டானோ யார் விக்டிமோ அவன் மீதும் ஒரு எஃப்ஐஆர் போடுறது. இதுதான் வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இதுதான் ஒரு வாய்மொழி உத்தரவு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி நடந்துக்கிட்டு இருக்க இந்த சூழலில் நீங்கள் சிறப்பு சட்டம், அதாவது ஆணவ கொலைக்கு எதிரான ஒரு சிறப்பு சட்டம் தேவைன்னு முழக்கம் போட்டுட்டு இருக்கீங்க. இந்த முழக்கம் எந்த அடிப்படையில் போடுறீங்க? இந்த காவல்துறையை நம்பி, இந்த அரசு கேந்திரங்களை நம்பி, இந்த அரசு அதிகாரிகளை நம்பி எந்த அடிப்படையில் நம்ம இந்த முழக்கத்தை வைக்கிறோன்றதான் ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு.
இல்லை, அது குறைஞ்சபட்சம் பாதுகாப்பாக இருக்கலாம். வன்கொடுமை சட்டங்கிறது ஓரளவுக்கு அதுக்கு ஒரு பய உணர்வு, அதுக்குன்னு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு தற்பாதுகாப்பு தானே. அப்படி ஒரு தற்பாதுகாப்பு கருவி இருக்கிறதுல ஒன்றும் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை.
இல்லை ஏ இல்லை ஏற்கனவே இருக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தையே அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மதிக்கிறது இல்லை, அதை நடைமுறைப்படுத்துவதில்லை.
அது போகிறது என்ன சிக்கல் இருக்கு? இருக்கட்டும், இல்லை அப்படி பார்த்தா நம்ம அரசு சட்டமே தேவையில்லைங்கிற மாதிரி போயிடக்கூடாது.
இல்லை அப்படி இல்லை. நம்ம என்ன சொன்னா சிறப்பு சட்டம் அப்படின்றத விட இப்போ இருக்கக்கூடிய இந்த சட்டத்தையே சரியாக நடைமுறைப்படுத்துவது இருக்குல்ல, நடைமுறைப்படுத்துவது தான் ரொம்ப முக்கியம்.
ஆ
இன்னைக்கு பட்டியலினத்தவர்கள் பாதிக்கப்பட்டால் படுகொலை ஆகிறது மட்டும்தான் வழக்காகுது, படுகொலை ஆவது மட்டும்தான் பேச்சு பேசும் பொருள் ஆகுது.
ம் ம்
ஆனால் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காவல்துறை அதிகாரிகள் இதில் வந்து பெரும்பாலும் மிஸ்டேக் எஃப்ஐஆர் போடுறாங்க. நிறைய வழக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண அடிதடி விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் எஃப்ஐஆர் போடுறாங்க. இல்லைன்னா பாதிக்கப்பட்ட விக்டிம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்ட விக்டிம் டே வந்து விக்டிம் விக்டிம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் எஃப்ஐஆர் பெட்டிஷன் வாங்கிட்டு கவுண்டர் எஃப்ஐஆர் போடுறாங்க. இப்படித்தான் மனநிலை இருக்குது. இப்படி இருக்கிற மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் இந்த வழக்கை சரி பதிவு செய்யலைன்னா அவர் நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் சட்டம் இருக்குது, அந்த சட்டத்திலே இருக்குது. அந்த வன்கொடுமை தடை சட்டத்திலே காவல்துறை அதிகாரிகள் இந்த புகாரை பெறலைனாலும் அவர் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கலாம், அவர் மீது வழக்கு பதிவு செய்யலாம். அப்படியெல்லாம் சட்டம் இருந்துமே காவல்துறை அதிகாரிகள் செய்யறது இல்லை. அப்போ சிறப்பு சட்டத்தின் மூலம் நம்ம என்ன செஞ்சிட முடியும்? இவங்களை எந்த நடி அடிப்படையில் நீங்கள் இவங்களை நம்புறீங்க? இந்த காவல்துறை அதிகாரிகள் நம்ம எந்த அடிப்படையில் நம்ம நம்புறது? அப்படி ஒரு நம்பிக்கை நம்ம எப்படி இவங்க மேலே வைக்கிறது? வாய்ப்பே இல்லை. சிறப்பு சட்டம் அப்படின்றத விட ரொம்ப முக்கியம் என்ன கேட்டிங்கன்னா, அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, அதான் ரொம்ப முக்கியம். அம்பேத்கர் சொல்றதை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, caste is not a disease. அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மைண்டு, கேஸ்ட் is mind, அது ஒரு மனநிலையாக இருக்குன்றார். ஜாதியம் இந்தியாவில் பிறந்த அத்தனை பேருக்குமே அது ஒரு மனநிலையாக இருக்கு.
ம்
இந்த மனநிலை மாற்றம் தேவை. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சுவரோட இது பண்றது அல்லது வேலிகளை தகர்க்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, இந்த மனநிலையை உடைக்கின்றார். ஏன்னா இந்தியாவில் பிறந்த அத்தனை பேருமே சரி,
அவர் தானே இன்னொன்னு சொல்றாரு, அகமண முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்ற வார்த்தை பயன்படுத்துறது அவர் தானே.
ஆமா,
அப்ப அதற்கு காரணமே அந்த அந்த ஆணவ படுகொலை காரணமே அகமண மனமுறை தானே.
அகமண முறை, ஆமா, அதை எதிர்த்தது யாரு?
அப்ப நம்ம அதை பேசித்தானே ஆகணும்.
அதை எதிர்த்தது யாரு? அன்னைக்கு இந்துத்துவவாதிகள் தான் எதிர்த்தாங்க. அகமண முறை வேணுன்ற அவர் அம்பேத்கர் சொல்லும்போது அதை எதிர்த்தது யாரு? அந்த பார்ப்பன மனுதர்ம கும்பல் தான். அப்ப நாம இங்க என்ன செய்ய வேண்டும்னா, அம்பேத்கர் சொல்வதை போல ஜாதிங்கிற மனநிலையை உடைக்கணும்னு சொன்னா முறைந்தபட்சம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியா முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்ப்பனியம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மனுதர்மத்தை கொண்டு வருவதற்கு வந்து பல்வேறு பல்வேறு முனைகளில் வந்து இங்கே ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ம அரசியலமைப்பு சட்டத்தை நிறுத்தி போகும் விதமாக ஒவ்வொரு நடவடிக்கையாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த நம்ம சிறப்பு சட்டம்னு அவர்கள்ட்ட கேட்டால் கூட அவங்க கொண்டு வந்துருவாங்க, உடனே சிறப்பு சட்டம் ஒன்று கொண்டு வந்துருவாங்க. ஆனால் அதெல்லாம் நடைமுறைப்படுத்துவாங்களா?
ம்.
நடைமுறைப்படுத்துவாங்க, ஓட்டுக்காக வந்து கொண்டு வந்துருவாங்க. ஆனால் நடைமுறைப்படுத்துவாங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி. நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா பெரும்பாலான வழக்குகள் வந்து நீதிமன்றத்துக்கு வருவதில்லை. அப்படியே ஒரு மிஸ்டேக் எஃப்ஐஆர் போடுறது அல்லது நீதிமன்றத்துக்கு வந்தாலும் கூட காவல்துறை சரியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தண்டனை பெற்று தர்றது இல்லை.
இல்லை, இந்த வழக்கிலையும் பார்த்தீங்கன்னாக்க அந்த பொண்ணு வந்து அவனை காதலிக்கவே இல்லை, இவர் ஒரு தரபட்சமாக காதலிச்சுக்காரன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுறாங்க இல்லையா? அதை
இல்லை, அப்படி அந்த பொண்ணு சொன்னதா வதந்தி பரப்புறாங்க. அப்படி அந்த பொண்ணு சொன்னதா தகவல், உண்மையான தகவல் இல்லை.
ம்
இந்த தகவல் வந்து வதந்தியாக தான் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுது. அந்த பொண்ணும் அந்த அந்த தம்பி kavin வந்து பார்த்தீங்கன்னா இணைந்து இருக்கக்கூடிய நிறையா ஃபோட்டோ புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு வெளியிடுறாங்க.
புகைப்படம் வெளியே வந்து ஆமாம்.
அந்த புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு வெளியிட்டு ஓரளவுக்கு பிரச்சாரம் அதை கொண்டு போகிறாங்க, அது த செய்தியை கொண்டு போகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காதலிக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த அந்த பையன் இருக்கான்ல சுர்ஜித்து, அவனுடைய மனநிலை என்ன இருக்கு, என்ன என்னவா இருந்திருக்குன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு குற்றவாளியாகவே வளர்ந்துருக்கான். அவனுடைய சமூக ஊடகங்கள், அவனுடைய கடந்த கால பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்களுடைய அந்த ஒரு சில அதாவது ஆபத்தான வசனங்களை வந்து முன்னிறுத்தியே, ஆமாம் குண்டர்சட்டம் பாய்ந்திருக்கு.
ஓ. ம். இன்னைக்கு குண்டா சட்டமும் பாய்ஞ்சிருக்கு.
இந்த மாதிரியான அல்ல, ஒரு காவல்துறை அதிகாரிகளாக இருக்கக்கூடிய பிள்ளை மகன் அவன் எப்படி இருக்கணும், அவன் ஒரு அக்யூஸ்டாவே தன்னை சமூக ஊடகத்தில் பதிவு செஞ்சிருக்கான்.
ஓ.
அப்போ இவங்க வேடிக்கை பார்த்துருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே ரெண்டு காவலர்கள் ரெண்டு பேருமே காவல்துறை சேர்ந்தவர்களாக இருக்காங்க.
ரெண்டு ரெண்டு போலீஸ்காரர்களுமே.
ரெண்டு பேருமே வேடிக்கை பார்த்துருக்காங்க.
ஆ.
அப்படி வேடிக்கை பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அவனை தூண்டி விட்டு இன்னைக்கு ஒரு படுகொலையும் செய்ய வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு படுகொலையும் செய்ய kavin போல, அதாவது அவர் ஒரு பொறியாளராக இருக்காரு, சம்பளமும் கூடுதலாக வாங்குறாரு, நல்ல ஒரு ஒரு எஜு எஜுகேட்டட் தான் அவர்.
கோல்டு மெடலிஸ்டாக இருக்காரு.
ஆமாம், கோல்டு மெடலிஸ்ட், நல்ல ஒரு எஜுகேட்டட் தான் அவர். ஆனால் அவரை வந்து பார்த்தீங்கன்னா எந்த எந்த மனநிலை அவர் படுகொலை செய்ய வச்சிருக்குன்னா ஜாதிய மனநிலை தான். அப்போ நம்ம இங்கே உடை உடைக்கிறது வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் ஜாதிய பிரச்சனைகள் குறைவதற்கும் தென் மாவட்டங்களில் ஜாதிய படுகொலைகள் அதிகமாவதற்கும் அடிப்படை காரணம்னு நம்ம பார்க்கணும். பேசிக் ஃபேக்ட் என்னன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ ரொம்ப முக்கியம் தான். இப்போ ராமதாஸ் வட மாவட்டங்களில் தோத்து போய்கிட்டு இருக்காரு.
ம் ம்.
ஏன் தோத்து போய்கிட்டு இருக்காரு? அவர் தான் சமூக நீதி, அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் அப்படிங்கிறத முன் வச்சார். ஆனால் இன்னைக்கு அவர் தான் ஜாதிய மனநிலையோடு அங்கே இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிய மனநிலையோடு மாற்றும் போது அவர் வீழ்த்தப்படுகிறார். அந்த மக்களாலே வீழ்த்தப்படுகிறார். அங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட வன்னியர் மக்களாலேயே அவர் வீழ்த்தப்பட்டு இருக்கிறார். இதுதான் யதார்த்த நிலைமை. ஆனால் தென் மாவட்டம் பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் என்ன நினைச்சீங்க, என்ன என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா இங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்த சாதிய தலைவர்களும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சாதியில் இருக்கக்கூடிய குறிப்பாக பள்ளர் சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள், குறிப்பாக ஜான் பாண்டியன், புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி போன்றவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு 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 காலத்தை தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து இந்த போன்ற காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சிலைக்கு சின்ன சிராய்ப்பு ஏற்பட்டால் கூட தென் மாவட்டமே பற்றி எரியும், தென் மாவட்டமே இயங்காது, தென் மாவட்டமே எந்த விதமான ஒரு இயக்கமும் இருக்க முடியாது, அரசு அலுவலகம் இயங்காது, பேருந்துகள் நடக்காது, எதுவுமே எதுவுமே சொல்ல. இதெல்லாம் யார் செய்வான்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளர் சமூக மக்கள் தான் செய்வாங்க. வீதியில இறங்கி போராடுவாங்க. இன்னைக்கு அந்த சமூக மக்கள்கிட்ட இருந்து அம்பேத்கரை துடைத்தெறிந்தது யார்? அம்பேத்கருடைய கோட்பாடுகளை, அம்பேத்கருடைய கருத்துக்களை, அம்பேத்கர் புகைப்படத்தை முதற்கொண்டு பிடுங்கி எறிந்தது யார்? அப்புறப்படுத்தியது யார் அப்படின்னா புதிய தமிழ் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் தான். இவர்கள் எந்த நோக்கத்தோடு செஞ்சார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அம்பேத்கர் சமூக நீதி பேசுறாரு, அம்பேத்கர் ஜாதி ஒழிப்பு பேசுறாரு, அம்பேத்கர் எல்லாரும் ஒரு சமமா வாழணும், ஒற்றுமையா வாழணும் அப்படின்ற கருத்தை முன் வச்சு அவருடைய அவருடைய செயல்பாடுகள் இருக்கு. அப்ப அந்த கோட்பாட்டை, அவருடைய புகைப்படத்தை அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? நமக்கு வெளிப்படையா தெரியும். ஆர் எஸ் எஸ் மாநாடுகளிலேயே கொடியசைச்சு தொடங்க வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு புதிய தமிழ் கிருஷ்ணசாமி வந்துட்டாரு. மோடி வந்தாருன்னா நேரடியாக அவரை சந்திக்கக்கூடிய இடத்துல ஜான் பாண்டியன் வந்துட்டாரு. அப்ப இவர்கள் எத்தனை இன்னும் மட்டும் இல்லைன்னா, அதாவது வரலாற்று பெயர் மல்லர் என்பது சங்க காலத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று பெயர். ஆனா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை, அது ஒரு பெருமிதத்தை கொண்டு வந்து கொடுத்து இன்னைக்கு வந்து அந்த மக்களை வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்தக்கூடிய, இன்னைக்கு உதிரிகளா அரசியல்ல உதிரிகளாக்குன ஒரு பங்கை இன்னைக்கு யார் செஞ்சாங்கன்னா இந்த ரெண்டு தலைவர்கள் தான் செஞ்சாங்க. அந்த மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 அமைப்பா திரளாம் திரட்டாம அம்பேத்கரை நோக்கி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்பேத்கரிய சித்தாந்தத்தோடு கருத்தியலா திரட்டாம இப்ப வட அதை நம்ம வட மாவட்டத்தை இங்கே குறிப்பிட வேண்டியது இருக்கு. வட மாவட்டங்களில் திருமாவளவன் அதை ஒரு அம்பேத்கரியத்தை, பெரியாரியத்தை சேரி முழுவதும் கொண்டு போய் சேர்க்கிறாரு, பிற்படுத்தப்பட்ட பகுதியிலையும் கொண்டு போய் சேர்க்கிறாரு. அப்படி சேர்ப்பதன் மூலமாக அங்க மக்கள் பக்குவப்படுத்தப்படுறாங்க. அங்க அங்கேயும் படு ஜாதிய பிரச்சனைகள் இருக்கு. நம்ம முழுமையா முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, முழுமையா தொடக்கி தொடத்தெரியப்பட்டுருச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனா அங்கேயும் அந்த சிக்கல்கள் இருக்கு. அப்ப தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற பெருமிதத்தை கொடுத்து மோடி இங்க வந்து தேவேந்திரன் நரேந்திரன் அப்படிங்கிற ஒரு பெருமையை அதை அவர்களை புஷ் பண்ணி இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் நோக்கி அந்த சமூகத்தை தள்ளணும் மட்டும் இல்லாம அவர்களும் ஆணவ படுகொலை செய்வதற்கான வேலையை செய்த செய்ய வைத்தது யாருன்னா புதிய தமிழ் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் தான். உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா அருப்புக்கோட்டை காரியாபட்டி அருகே பக்கத்துல கோவிலாங்குளம்ன்ற ஒரு கிராமத்துல பள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை சக்கிலிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் காதலிச்சான்றது காரணத்துக்காக அழகேந்திரன்ற த தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மிக கொடூரமான கொலை, மிக கொடூரமான கொலை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தில் கோயில் வச்சு திருமணம் முடிச்சதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அப்படி திருமணம் முடிச்சு அலைபாயுதே சினிமா பாணியில் அந்த பொண்ணு அவங்க வீட்லையும் இங்கேயும் இந்த பையன் இந்த வீட்லையும் இந்த ஜாதிய சிக்கல் வந்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை மாற்றுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சரி பண்ணிக்கணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள பேசி இருந்திருக்காங்க. இந்த செய்தியை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணோட தாய் மாமன் பிரபாகரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனை கொடூரமாக தூக்கிட்டு போய் ஒரு நாள் முழுவதும் இரவு முழுவதும் சித்திரவதை, கை கால் உடல் முழுவதுமே அவனுக்கு கடுமையான காயங்கள், அவனுடைய ஆணுறுப்பு சிதைக்கப்பட்டுருச்சு. தலை துண்டித்து எடுத்தான், தலையவே துண்டிச்சுட்டான். தலையை துண்டிச்சு கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு போய் புதைச்சிட்டான், தலையவே துண்டை புதைச்சிட்டான். அப்ப இந்த மாதிரி ஆணவ கொலைகளை செய்வதற்கு தூண்டியது யாருன்னா அந்த அமை அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான். ஜாதி பெருமிதம் தான். நம்ம உயர்ந்தவர்கள், நம்மளும் ஆண்ட பரம்பரை, நம்மளும் வந்து அரசியல் அதாவது ஆயுதம் தூங்கிய ஆயுதம் தாங்கிய பரம்பரை, நம்ம அவர்களுக்கு நிகரானவர்கள் தான், முக்குலத்தோருக்கு நிகரானவர்கள். அப்படி அதாவது இங்க ஜாதி ஒழிப்பு முக்கியமா ஜாதி பெருமை முக்கியமானா ஜாதி ஒழிப்பு தாங்க முக்கியம். நீங்க ஜாதி பெருமை பேசுறதுனாலதான்
அப்படி பார்த்தா சீமான் கூட தானே பேசுறாரு. அதுக்கு அவருக்கு அரக்கல் விடுமா என்ன?
இல்ல அதை அதை தான் நம்ம வரிசையா அந்த இந்த தமிழ்நாட்டில் இங்க என்ன நடக்குதுன்றதை அதை தான் பின்னாடி நம்ம சொல்ல வரோம். சீமான் உள்பட எல்லாருமே யாருடைய பின்னாடியிலிருந்து இந்த இந்த வேலைகளை செய்யறாங்கன்றதை நம்ம அதை தொடர்ச்சி அதை சொல்ல வரோம். அப்ப மிக மோசமாக அழகேந்திரன் தலை துண்டிச்சு படுகொலை செஞ்சது யாருன்னா இந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்த அந்த பிரபாகரன்றவன் தான். அப்ப ஏன் அவன் இந்த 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 மாதிரியான படுகொலை செய்வதற்கு காரணம் என்ன? இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய மறவர் சமூகமாக இருக்கட்டும், கள்ளர் சமூகம், சில சிலர், அதாவது எல்லா சாதியிலையுமே எல்லாருமே ஜாதி வெறியர்கள்னு சொல்லிட முடியாது. ஒரு குறிப்பிட்ட குறுங்குழுக்கள் எல்லா சாதியிலையுமே இருக்கு. ஜாதி வெறியர்கள் எல்லா சாதியிலுமே இருக்கான். அப்படித்தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபாகரன் அழகேந்திரனை படுகொலை செஞ்சிருந்தான். அப்ப இந்த மாதிரியான படுகொலைகளும் இங்கேயும் நடக்குது. இது பட்டியலத்தூர் கூட நடக்குது. இந்த இப்ப இந்த இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தம்பி kavin படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு, இது எஸ்சி எஸ்டி ஆக்டில் பதிவு செய்யப்படும். ஆனா பிரபாகரன் மட்டுமே அழகேந்திரனை படுகொலை செய்திருந்தா அது எஸ்சி எஸ்டி ஆக்டில் பதிவு செய்யப்படாது. ஆனா அன்னைக்கு இரண்டு முத்தரையர்கள் இளைஞர்களை கூட்டு போய் அதை படுகொலை செஞ்சனால அது எஸ்சி எஸ்டி ஆக்டா பதிவு செய்யப்பட்டுச்சு. நம்ம என்ன ஆகுறோம்னா சிறப்பு சட்டம் எங்க தேவை அப்படிங்கிறத நம்ம இங்க நம்ம கவனிக்கணும். இப்ப பட்டியலினத்தை சேர்ந்த இளையவர்களே ஜாதி வேறுபாடோடு, இதை ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். காதலித்ததற்காக தான் எப்படி kavin காதலித்ததற்காக படுகொலை செய்யப்பட்டாரோ அதே போலதான் அழகேந்திரன் காதலித்ததற்காக படுகொலை செய்யப்படுறார். அப்ப அழகேந்திரன் காதலித்ததற்காக படுகொலை செய்யப்படுகிறார் என்றால் அவருக்கு என்ன நிவாரணம் இருக்கு? பட்டியலினத்தவருக்குள் படுகொலை செய்யப்பட்டா என்ன நிவாரணம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது, ஐபிசி தான். அப்ப இதுக்கு தான் சிறப்பு சட்டம் தேவை. ஜாதிய பாகுபாடு பட்டியலினத்திற்குள் சம்பவம் கொலை படுகொலை நடந்தால் கூட அங்கதான் அது அது பல்லர்களால் சக்கிலியர்கள் பாதிக்கப்பட்டாலும் பறையர்களால் சக்கிலியர்கள் பாதிக்கப்பட்டாலும் சக்கிலியர்களால் பல்லர்களோ பறையர்களோ பாதிக்கப்பட்டாலும் அங்கதான் சிறப்பு சட்டம் தேவை.
கடந்த காலம் நீங்களும் சிறப்பு சட்டம் சிறப்பு சட்டம்.
அங்கதான் சிறப்பு சட்டம் தேவை. ஏன்னா எங்க விக்டிம்க்கு ஒரு சட்டமே இல்லைங்க. இப்ப ஆல்ரெடி அங்க வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு, பிசிஆர் ஆக்ட் இருக்கு. இங்க என்ன இருக்கு? இங்க நிறைய அப்படி பாதிக்கப்படுறான், நிறைய நம்ம சொல்ல முடியும். நாகேந்திரன் மட்டும் இல்ல, நிறைய இடங்கள்ல இப்ப தேனி மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுபான்மையா இருக்கக்கூடிய சக்கிலியர் பகுதியிலும் சரி பறையர் பகுதியிலும் சரி பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஆண்ட வறுமை பெருமையோடு இந்த நம் தேவேந்திர வேளாளர் அப்படிங்கிற ஒரு அந்த பெருமையோடு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தேனி மாவட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு, திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இதே திருநெல்வேலி மாவட்டத்தில் பள்ளர்கள் பாதிக்கப்படக்கூடிய அதே பகுதியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல பறையர்கள் சிறுபான்மையார் இருக்கிற இடத்துல, சக்கிலியர்கள் சிறுபான்மை இடத்துல இவர்களும் ஆதிக்க சாதி மனநிலையோடு நடந்துக்கிறாங்க. இந்த மனநிலையை உருவாக்கியது தான் புதிய தமிழர் கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம். இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியை போல, ஜான் பாண்டியனை போல எப் பட்டியல் வெளியேற்றம் தான் தீர்வு. அதாவது ஜாதி சான்றிதழ் கிழிச்சு போட்டா ஜாதி ஒளிஞ்சிருங்கிற ஒரு மூடத்தனமான நம்பிக்கையை போல பட்டியலிருந்து நம்ம வெளியேறிட்டா எல்லாமே சரியாயிரும், நம்மளை யாரும் படுகொலை செய்ய மாட்டாங்க, நம்மளை யாரும் இழிவா பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையோட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களை நகர்த்திட்டு இருக்காங்க.
இல்ல சாதி சான்றிதழ்.
அதுக்கு தூ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சீமானுமே அந்த வேலையை செய்யறாரு. ஒரு ரெண்டு ரெண்டு தினங்கள்ல வந்து சீமான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் வெளியேற்றமே தீர்வுன்னு ஒரு கூட்டம் போடுறாரு.
ம்.
அப்ப இவர்கள்லாம் யாருன்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. இவர்கள்லாம் இப்ப புதிய தமிழ் கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் பெரியாரை எதிர்க்கிறார்கள். அம்பேத்கர் அந்த மக்களிடம் தொட தெரி தொட தெரிஞ்சுட்டாங்க. சீமான் ஒரு பக்கம் இருந்து பெரியாரை எதிர்க்கிறார். அப்ப இவர்களாம் யாருடைய பின்னணியில் இருக்கிறாங்க? வெளிப்படையாக ஜான் பாண்டியன் மோடியை சந்திக்கிறார், சீமான் வெளிப்படையாக சந்திக்கல. ஆனால் சீமான் என்ன சீமான் என்ன பேசுறாருன்னா, என்னைய மோடி கூப்பிட்டாரு அப்படின்றாரு. சீமானோடு பயணிக்கக்கூடிய சீமானை ரஜினிகாந்த் நம்ம அழைத்து சென்ற ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்றாருன்னா, மோடி வந்து சீமானை விரும்புறாரு, அண்ணாமலை வந்து சீமானை விரும்புறாரு, குருமூர்த்தி வந்து சீமானை விரும்புறாரு அப்படின்ற ஒரு ஒரு செயல்பாடை இன்னைக்கு வெளிப்படையாகவே ரவீந்திரன் துரைசாமி பேசுறாரு. அப்ப
இல்ல, இது ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள் இந்த இப்போ இவங்க இவங்க பக்கம் நிற்கிறாரு.
அதை தான் சொல்ல வரோம். அதை தான் நம்ம
அதாவது இந்த ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சடங்கு ஏற்பதெல்லாம் அபத்தங்கிற மாதிரியான துணியில பேசுறாருல்ல.
அதான் நம்ம அதான் என்ன சொல்ல வரோம்னா,
ஏர்போர்ட் மூர்த்தியும் இப்போ அவர்களுக்கு ஆதரவாக தானே பேசுறாரு. கிட்டத்தட்ட
யாருக்கு ஆதரவா பேசுறாரு?
கொலை செய்தவர் கொலை செய்தவர்களுக்கு ஆதரவாக.
அதான் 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 அதாவது நான் தெரிஞ்சுக்கணும் நம்ம. நீங்க
ஆணவ படுகொலை செய்தார் இல்லையா, அவர் தாய் தந்தைக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரியான தோற்றம் ஏற்படுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆணவ படுகொலை நடக்கும்போது இங்கே யாரை குறி வைப்பார்கள்னா, இந்த நீங்கள் சொன்ன அந்த தலித் போர்வை போத்திய சங்கிகள் இருக்காங்கல்ல, ஏர்போர்ட் மூர்த்தி, மரியா லாரன்ஸு, பல நபர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சீமானுடைய அடியாட்கள். இவங்க ஒரு வகையில் சீமானுடைய அடியாட்கள் தான். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க குறி வைக்கிறது யாருன்னா திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் குறி வைப்பாங்க. எப்படின்னா இந்த இந்த ரெண்டு இயக்கங்களும் வந்து திராவிட இயக்கங்களா, குறிப்பாக பெரியார் அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு இயக்கங்களா இருக்கு, அண்ணாவை கலைஞரை உயர்த்தி பிடிக்கக்கூடிய இயக்கமாக திமுக இருக்கு. அப்ப ஜாதி ஒழிப்பை, சுயமரியாதையை, பகுத்தறிவு பிரச்சாரத்தை இவங்க பண்றாங்க. அப்ப இவர்களை வீழ்த்துவதற்கு தான் இன்னைக்கு புதிய தமிழ் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், சீமான், ஏர்போர்ட் மூர்த்தி, மரியா லாரன்ஸு, எழுத்தாளர்ன்ற பேர்ல இன்னைக்கு மன்ன மன்னர் மன்னன், பாரிசாலன், இப்படி பல சிறு குறுங்குறுங்குழுக்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னா கவின்கள் படுகொலை செய்வதற்காகவே இங்க நரேஷன் கட்டமைக்கிறாங்க. இங்க வந்து ஜாதிய படுகொலைகள் நடப்பதற்கு ஜாதி பேரை போடு, என்ன தப்பு இருக்கு? சீமான் சொன்னார்ல, இது ஆணவ கொலை, அதாவது இது என்னது குடிப்பெருமை கொலை, இது ஆணவ கொலைன்னு சொல்லக்கூடாது, குடிப்பெருமை கொலைன்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு சீமான் வந்து அதை கண்டிக்கும் விதமா ஒரு அறிக்கை விடுறாரு, பெயரளவுக்கு அறிக்கை விடுறாரு. அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, முழுக்க முழுக்க மிக தெளிவாக தமிழ்நாட்டை திட்டமிட்டு ஆர்எஸ்எஸ், சீமான் போன்ற, புதிய தமிழ் கிருஷ்ணசாமி போன்ற, ஜான் பாண்டியன் போன்ற, ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஒவ்வொரு ஜாதியிலும் பல குறுங்குழுவாதிகளை, இன்னும் சொல்ல போனா திரு சிறு நம்ம இவர் கிருஷ்ணசாமி, புதிய கிருஷ்ணசாமியும் திருமாறனும் ஒரே மேடைக்கு வர்றாங்க. திருமாறன் ஜாதி பெருமை பேசக்கூடியவர், திருமாறன் ஆர் எஸ் எஸ் அடியாள், ஆர் எஸ் எஸ் பேரணியில பூத்தூரவர், அவரும் புதிய கிருஷ்ணசாமி ஒன்னா ஒன்னா இருந்து கூட்டம் நடத்துறாங்க. இதெல்லாம் நடக்குது, தென் மாவட்டங்கள் இப்ப நடக்குது. இப்படி இணைந்து நடத்தினா ஜாதி கொலைகள் நடக்காம போயிருமா? இது ஜாதி என்பது மனநிலை. அம்பேத்கர் சொல்றது மனநிலை. இந்த மனநிலையை உடைப்பதற்கு என்ன வழி? பெரியார் தான் மருந்து, அம்பேத்கர் தான் மருந்து, அம்பேத்கரியம் தான் மருந்து.
இல்ல இல்ல இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம்
ஜாதி ஆணவ படுகொலை தடுக்கப்படணும். அப்படி தடுக்கப்படுவதற்கு சிறப்பு சட்டத்தின் மூலம் தடுக்கப்பட முடியாது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக இருக்கணும். நம்ம என்ன சொல்ல வரோம்னா, முழுக்க முழுக்க மனநிலை மாற்றம் தேவை. அதுக்கு அம்பேத்கரியம் பெரியாரியம் தான் மருந்து, திராவிட சித்தாந்தம் தான் மருந்து. இந்த சித்தாந்தத்தை வீழ்த்துவதற்கு தான் இத்தனை பேர் பணி செய்கிறாங்க. இத்தனை பேர் யாருடைய பின்னணியில செயல்படுறாங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய பின்னணியில செயல்படுறாங்க. வெளிப்படையா ஆர்எஸ்எஸ் உடைய பின்னணியில தான் செயல்படுறாங்க இன்னைக்கு தான். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா, அதான் நம்ம சொல்றோம், தென் மாவட்டங்கள்ல படுகொலைகள் அதிகமாகிறதுக்கு காரணமே ஜாதி பெருமை தான். அது பட்டியலின சமூகத்திலையும் குறிப்பாக அந்த சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பெருமை பேச வச்சுட்டாங்க. கடந்த இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அம்பேத்கரையே, அம்பேத்கருடைய புகைப்படங்கள் பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் அம்பேத்கருடைய சிலைகள் வந்து குறிப்பாக பள்ளர் சமூக மக்களுடைய இருப்பிடங்களாக தான் இருக்கும், அவருடைய குடியிருப்பு பகுதிகளில் தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இன்னைக்கு அப்புறப்படுத்தும் விதமான நோக்கத்தில் இன்னைக்கு செயல்படக்கூடிய நிலைமை இன்னைக்கு புதிய கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் போன்றவர்கள் உருவாக்கிட்டாங்க. அப்போ
நீ போற போக்கு வந்து இந்த கொலை காரணமே அவங்க நம்ம சொல்லுவீங்க உங்களுக்கு தெரியாது.
ஆமா, வெளிப்படையாக காரணம் சொல்றேன், நான் வெளிப்படையாக சொல்றேன்.
இது என்ன நியாயம் இது?
நான் இள அழகேந்திரன் படுகொலைக்கு காரணமே புதிய கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் தான் நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா kavin போன்றவர் படுகொலை செய்வதற்கு காரணமா இவர்கள் தான் இருக்காங்க. நீங்க ஜாதி பெருமையை பேசினாலே இந்த சிக்கல் தான். ஜாதி பெருமையை முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, பட்டியலினத்தவர்கள் பேசினாலும் அது குற்றம் தான். நீங்க ஜாதி பெருமை எந்த சமூகம் பேசினாலும் இந்த படுகொலைகளை நீங்க வந்து தடுக்க முடியாதுங்க. ஜாதி அதாவது பட்டியலின வெளியேற்றம் தீர்வல்ல, ஜாதி ஒழிப்பே மாற்று. பட்டியலின ஒழிப்பற்று ப பட்டியலின வெளியேற்றம்ன்றது ஏமாற்று தான். நீங்க ஜாதி ஒழிப்பு மட்டும்தான் இங்கே சரியா இருக்கும். தமிழ்நாட்டில் நீங்க நீங்க வந்து சொல்றீங்க ஆணவ ஆணவ கொலைகள் நடக்குதுன்றீங்க. பெரியாரிஸ்டுகள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் திராவிடர் கழகமாக இருக்கட்டும், திராவிடர் கழகமாக இருக்கட்டும், தந்தை பெரியார் திராவிடர் கழகமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரியாரிஸ்டுகள் குறிப்பாக தன்னுடைய வீட்டில் சாதி மறுப்பு திருமணம் மிக எளிதாக செய்கிறாங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் செய்கிறாங்க. என்ன காரணம்? அவருடைய மனநிலையில் ஏற்பட்ட மாற்றம் தான். அம்பேத்கரியம் பெரியாரியத்தை உள்வாங்கிய காரணத்தினால் இந்த சாதி என்பது நம்மை பிரிப்பதற்கு, மனித குலத்தை பிரிப்பதற்காக உருவாக்கப்பட்டது, மனு தர்ம பார்ப்பன பிராமணர்களால் உருவாக்கப்பட்டது. எனவே இதிலிருந்து நம்ம வெளியேறணுங்கிற மனநிலை அவர்களுக்கு ஏற்பட்டதுதான் காரணம். அப்ப இந்த மனநிலையை தானே நீங்க தென் மாவட்டத்தில் விதைக்கணும். ஏன் பெரியாருக்கு எதிரான மனநிலையை விதைக்கிறீங்க? ஏன் அம்பேத்கருக்கு எதிரான மனநிலையை விதைக்கிறீங்க? ஏன் அம்பேத்கர் அந்த மக்கள்கிட்ட இருந்து அப்புறப்படுத்துறீங்க? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? எத்தனை ஆண்டுகால திட்டமா நீங்க இதில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? இப்ப தென் மாவட்டங்கள்ல அதிக படுகொலை நடப்பதற்கு காரணம் என்ன? அப்ப நீங்க எந்த மக்கள், அந்த மக்கள்கிட்ட நீங்க என்ன விதைச்சிருக்கீங்க? ஜாதி பெருமை தான் விதைச்சிருக்கீங்க. ஜாதி படுகொலைகள், ஜாதிய இறுக்கம் வந்து அதிகமாக அதிகமாகக்கூடிய ஒரு சூழலை தான் நீங்க உருவாக்கி இருக்கீங்க. அதனால இந்த மாதிரி kavin போன்றவர்கள் படுகொலைக்கு காரணமே நீங்க தான்.
ம்.
உங்களுக்கு சீமான் போன்ற குருமூர்த்தி போன்ற பலரும் இங்கே உங்களுக்கு உதவிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை.
ஓகே, நீங்கள் சொல்லக்கூடாது கொஞ்சம் முழுக்க முழுக்க ஒரு சமூக பார்வையிலிருந்து அதை சொல்கிறீங்க, வேறொரு பரிணாமத்திலிருந்து சொல்கிறீங்க. இது எந்த அளவுக்கு மக்கள் எழுதும் தெரியல. இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் குறிப்பாக இந்த ஆணவ படுகொலை காரணமாக இருந்த சமூகத்திற்கு கூட மக்கள் பார்வைக்கு விட்டுருக்கிறேன். விவாத சொல் அறக்களத்துக்கு நேர ஒதுக்கி நன்றி சார்.
நன்றி.